மன்னிப்பு தேடுவதற்கு சில நிபந்தனைகள் இருக்கின்றன. முதல்ல சொல்லியிருக்கிறோம், மக்ஃபிரத் இஸ்திக்ஃபார் என்பது வேறு, தௌபா என்பது வேறு. இஸ்திக்ஃபார் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு தேடுவது. அஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நான் என்னுடைய பாவங்களுக்கு மன்னிப்பு தேடுகின்றேன். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலியல் அலீம், மகத்தான உயர்வான அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகின்றேன். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலியல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லாஹு, வணக்கத்திற்குரியவன் அவனை தவிர வேறு எவருமே இல்லையே, அப்படிப்பட்ட அல்லாஹ்விடத்தில் நான் மன்னிப்பு தேடுகிறேன். எப்படிலாம் சொல்லக்கூடிய வாசகம். அதுல மீடியமா நடுநிலையா இருக்கக்கூடிய ஒரு வாசகம் இப்ப நான் சொன்னது, அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலியல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம். இது எல்லாத்துக்கும் பெரும்பாலும் தெரியும், தோழுகிறவங்களுக்கு ஓதுறவங்களுக்கு எல்லாம் தெரியும். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலியல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லாஹுவல் ஹய்யுல் கய்யூம். இந்த இஸ்திக்ஃபார், இந்த வாசகத்தை தன்னுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும், இனிமேல் பாவம் செய்ய மாட்டேன் என்ற நிய்யத்திலே ஒரு மனிதன் பாவ மன்னிப்பு இப்படி சொல்லி தேடுவாரேயானால் அவருடைய பாவங்கள் உலகத்தில் உள்ள மணல் அளவுக்கு இருந்தாலும் மன்னிக்கப்படும். மணல் எத்தனை இருக்கும், என்னவெல்லாம் முடியாது இல்ல, அவ்வளவு. இங்க இருக்கிற மணலே என்ன முடியாது, உலகத்தில் இருக்கிற மணல் இருக்கும். அந்த மணலை ஒன்னொன்னா என்னலாம் அந்த அளவுக்கு பாவம் இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள மரங்களில் உள்ள இலைகளின் அளவுக்கு பாவங்கள் இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மரத்தில் உள்ள இலைய வெண்ண முடியாது, உலகத்தில் உள்ள எல்லா மரத்திலையும் சேர்த்து எவ்வளவு இலை இருக்கும் அந்த அளவுக்கு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்பட்டு விடும். இது எந்த பாவம் கேட்டா சின்ன சின்ன பாவங்கள். பெரும் பாவம் அப்படின்னு ஒன்று இருக்கு பாருங்க. பெரும் பாவம் ஒரு ஹதீஸ்ல 7, இன்னொரு ஹதீஸ்ல 9, இன்னொரு ஹதீஸ்ல 11, இன்னொரு ஹதீஸ்ல 70, இன்னொரு ஹதீஸ்ல இப்படி நிறைய இருக்குது. 7ல இருந்து 700 வரைக்கும் இருக்குது பெரும்பாவம். அது பெரும்பாவம் அப்படிங்கிறது அசல்ல பெரும்பாவமா இருக்கிறது அல்லாஹ்வுக்கு இணை வைப்பது, அது நம்ம இல்ல இப்ப, அப்படி அதை விட்டுருங்க. அதுக்கு அடுத்ததாக மது அருந்துவது, நிரந்தரமாக மது அருந்தி கொண்டிருப்பது, விபச்சாரம் செய்வது, வட்டி வாங்குவது, பெற்றோரை மனவேதனைப்படுத்துவது, தாயையும் தந்தையையும் மனவேதனைப்படுத்துவது, இப்படிலாம் நிறைய வரும் இதுல. இதெல்லாம் பெரும்பாவங்கள். போர்க்களத்தை விட்டு புறமுதுகிட்டு ஓடுவது, இப்படி இந்த மாதிரி பாவங்கள் நிறைய இருக்கு. இதெல்லாம் அப்ப பெரும் பாவங்கள் எது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முஸ்லிமான மனிதரும் பெரிய பெரிய பாவங்கள் எவை, சின்ன சின்ன பாவங்கள் எவை அப்படின்னு பட்டியலை தெரிஞ்சுக்கணும். அப்பதான் தௌபா இஸ்திக்ஃபார் செய்வதற்கு நம்மால முடியும், செய்ய முடியும், செய்யணும். அப்ப தௌபா செய்யறது அப்படிங்கிறது பெரும் பாவங்கள் செஞ்சிருந்தா தௌபா செய்யறது. தௌபானா என்ன? எந்த பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் அந்த பாவத்தை விட்டுறணும், செய்யவே கூடாது.
பாவத்தை செய்து விட்டோம் என்று கவலை வர வேண்டும் இரண்டாவது. மூணாவது, இனிமேல் மௌத்து வரைக்கும் பாவத்தை செய்யவே மாட்டேன் என்று உறுதி வர வேண்டும். இந்த மூன்று நிபந்தனைகளோடு அல்லாஹ்விடத்தில் கையேந்தினா அல்லாஹ் தௌபாவை ஏற்றுக்கொள்வான். எவ்வளவு பெரிய பாவமா இருந்தாலும் சரி மன்னிச்சிருவான். நிறைய சம்பவங்கள்லாம் நிறைய சொல்லப்பட்டிருக்குது. எவ்வளவு பெரிய பாவங்களா இருந்தாலும் சரி, ஒருத்தர் 99 கொலை செஞ்சிட்டாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பனி இஸ்ரவேலர்கள்ல 99 கொலை செஞ்சாரு. அவர் கடைசியில் அல்லாஹ்வுடைய பயம் வந்துருச்சு. கடைசியில் அல்லாஹ்வுடைய பயம் வந்துருச்சு. அவரு 99 கொலை செஞ்சிட்டோமே, இப்ப என்ன பண்றது? அல்லாஹ் வந்து நம்ம பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்வானா, பாவ மன்னிப்பு தேடனா ஒத்துக்குவானா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். அந்த ஊர்ல இருந்து ஒரு ஆலிம் சாட்ட போய் கேட்டார், இந்த மாதிரி நான் 99 கொலை செஞ்சிட்டேன், நான் பாவ மன்னிப்பு தேடனா அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்வானா அப்படின்னு. அடப்பாவி, 99 கொலையா செஞ்ச, உன்னை அல்லாஹ் மன்னிப்பானா அப்படின்னா, நீ ஒன்ன சேர்த்து 100 இருக்கட்டும்னு போட்டாரு. 300 ஆகி போயிடுச்சு கணக்கு. இப்ப மறுபடியும் பயம். ஆனா அவரு தௌபா செய்யணும், இவர் சொன்னதுனால அவருக்கு ஆத்திரம், ஆளை காலி பண்ணிட்டாரு. வெளியே வந்தாரு, எனக்கு தௌபா உண்டா, நான் என்ன என்னுடைய தௌபா எல்லாம் ஏற்றுக்கொள்வானா ஏற்றுக்கொள்வான்னு சத்தம் போட்டுட்டே போனாரு. ஒருத்தருமே பதில் சொல்ல, ஏன்னா அவரையும் காலி பண்ணிட்டான், கேட்கறவங்கள சொல்றவங்கள. அதனால அவன் பாட்டுக்கு போயிட்டே இருந்தாங்க, இந்த காலத்துல நடக்கிற மாதிரி. பிறகு அவரை ஒருத்தர் சொன்னாரு, இங்க வாப்பா, உனக்கு தௌபா இருக்குதா இல்லையா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல, எப்படியாவது நாளை இந்த ஊரை விட்டு முதல்ல போக சொல்லணும், அப்பதான் சரியா வரும் அப்படின்ட்டு அவர் என்ன பண்ணாரு, அந்த தெரியாது பக்கத்து ஊர்ல போனீங்கன்னா அங்க ஒரு பெரியவர் ஒருத்தர் இருக்கார், பெரிய ஆலிம்சா ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் கேட்டீங்கன்னா உனக்கு கரெக்டா ஜட்ஜ்மெண்ட் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லி. சரி, இவர் அந்த ஊரை நோக்கி போனார். அப்படியா, அந்த ஊரை போய் பார்த்து அவரை போய் கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறார். போன உடனே வழியில போயிட்டே இருக்கும்போது கொஞ்சம் பாதி வழியில போனாரு, கல்லு தட்டி கீழே விழுந்தார், மௌத்தா போயிட்டார். என்ன தௌபா செய்யல அவரு. தௌபா செய்யறதுக்காண்டி கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு மன வேதனையோடு போயிட்டு இருக்கிறார், இறந்து போயிட்டார். இறந்து போன உடனே வானுலகத்திலிருந்து 2 மலக்குகளும் வந்தாங்க. வேதனைக்குரிய மலக்குகளும் வந்தார்கள், சொர்க்கத்திற்குரிய மலக்குகளும் வந்தாங்க. வந்து நல்லவராக இருந்தா மோமினா இருந்தா சொர்க்கத்திலிருந்து கஃன் கொண்டு வரப்படும், வாசனை திரவியங்கள் கொண்டு வரப்படும். கெட்டவராக இருந்தால் நரகத்திலிருந்து கஃன் கொண்டு வரப்படும் என்றெல்லாம் ஹதீஸ்ல வந்திருக்கா இல்ல முன்னால சொல்லியிருக்கிறோம். அது 2 பேரும் வந்துட்டாங்க இங்க. இவர் எங்களுக்கு உள்ள ஆள் தான், இந்த ரூஹு எங்களுக்கு உள்ளதான், இந்த ரூஹு எங்களுக்கு உள்ளதான், 2 பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க அவங்க மலக்குகள். இப்ப சரி நம்ம ஏன் சண்டை போட்டோம், அல்லாட்ட கேட்போம் அப்படின்னு மலக்கள் அந்த 2 பேரும் சேர்ந்து அல்லாட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், இந்த மாதிரி இவருடைய ரூஹ நான் வாங்குறதா இல்ல இவர் எடுத்துட்டு போறதா, நீ தான் தீர்ப்பு செய்யணும் அப்படின்னு சொல்லி. அப்ப அல்லாஹ் தாலா சொன்னா, இவரு எந்த தௌபா செய்வதற்காக ஒரு ஊரை நோக்கி போறார். அவருடைய ஊர்ல இருந்து வந்திருக்கார். எந்த ஊருக்கு பக்கத்துல இவருடைய பாடி இருக்குது, எந்த ஊருக்கு சமீபமாக இவர் விழுந்திருக்கிறார் அப்படிங்கறத கணக்கு போட்டு பாருங்க, அளந்து பாருங்கன்னு சொல்லி அல்லாஹ் தாலா சொன்னான். அளந்து பார்த்தாங்க. அவர் விழுந்திருக்கிற இடத்துல இருந்து அந்த ஊர் போற ஊர், இவர் வந்த ஊர், ரெண்டையும் கணக்கு போட்டா கரெக்டா நடுவுல விழுந்திருக்கார். ரொம்ப போச்சு, கரெக்டா சென்டர்ல விழுந்திருக்கார் அந்த ஊருக்கும் இந்த ஊருக்கும். ஆனால் அந்த எந்த ஊருக்கு போறாரோ தௌபாவை தேடி அந்த ஊரின் பக்கம் இவருடைய உடல்ல ஒரு ஜான் அதிகமா அந்த பக்கம் கிடக்குது, ஒரு ஜான் இந்த பக்கம் கம்மியா இருக்குது. உடல் ரெண்டு சென்டர் ஒரு கோடு போட்டா ரெண்டுலயும் அந்த கோட்டுல இந்த பக்கம் கொஞ்சம் அந்த பக்கம் கொஞ்சம் கிடக்குது. ஆனா அந்த பக்கம் ஒரு ஜான் அதிகமா இருக்குது. யாரெல்லாம் இந்த மாதிரி அந்த பக்கம் ஒரு ஜான் மட்டும்தான் அதிகமா இருக்கா, நான் நடுவுல கிடக்கிறார் அப்படின்னு சொல்லி மலக்குகள் சொன்னாங்க. எந்த பக்கம் அதிகமா உடல் கிடக்குதோ அந்த ஊரை சேர்ந்தவர் தான், அதாவது அந்த ஊருடைய தீர்ப்பு தான் இவருக்கு, அவருக்கு தௌபா ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு. நான் அவருடைய தௌபாவை ஏற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன் அல்லாஹ் தஆலா. அப்ப எவ்வளவு பெரிய பாவமா இருந்தாலும் அல்லாஹ் தஆலா மன்னிச்சிருவான். மனமுருகி அல்லாஹ் தஆலா இடத்துல கேட்கும்.